அதான் சொன்னது எல்லாமே வச்சிருக்காரு, வேற என்னப்பா? அப்படி என்னடா சொன்னார்? நல்லா தானே இருக்கு. நல்லா தான் இருக்கா? என்னடா ஒன்றும் புரியல. கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. இருங்க பார்ப்போம். அடடா, கரெக்டாக சொல்லியிருக்காரு. சரி, அடுத்த வீடியோ பார்ப்போம். வாஷிங் மிஷின் அவுட்லெட்டா? என்னடா அது? கொரோனா பேட்சா? ஒன்றும் புரியலையே. ஆடா கரெக்டாக. ஆடா பரதேசிங்களா, என்னடா இப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க? நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். முடிச்சு விட்டீங்க போங்க. என்னடா இது?
வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்பா.
அண்ணே அனுப்பிச்சு விட்டாரு.
ஆடா டேய், இதுக்கு அது என்னடா இது?
இரநூறு முக்காண்ணே ஒரு ஒரு ரூபா வாங்கிட்டு வர சொன்னாரு.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா டேய்.
ஒரு ரூபாயா? நான் கேட்காதீங்க, பேசாமல் போயிரு.
சும்மா இருங்கடா கொஞ்சம் வாய் வச்சுட்டு.
அண்ணே.
ஏன்டா உசுறு வாங்குறீங்க? தாள் இல்லை, தாளின் தாள் ஐயா. சரியா? நல்லா இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் ஓவர். ஊழல் இங்கு தான் தொடர்கிறது. எப்படி புரிஞ்சுடா வச்சுடா உங்கள் ஊழல். என்னடா இது? ஊழல் ஒழிப்பு ஜனநாயகமா?
Student, exam fees hundred rupees.
என்னடா ஒன்றுமே புரியல. ஓ, என்னடா பண்ணுறான்?
Mummy, exam fees two hundred rupees.
நூறுரூவா. ஓ, தலைவர் தம்பி இரநூறுவா சொல்கிறா.
Fees five hundred rupees.
ஆடா பரதேசி நாய், சூப்பர்ரா. இங்கே வந்து பாரு. ஆ, நைன்டிஸ் கிட் யாரும் இப்படி பண்ணல. கரெக்டு தான்ப்பா, நீங்கள் நல்ல பசங்க தான்ப்பா.